11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பிலான வழக்குடன் தொடர்புடையவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளது.
கொழும்பு கோட்டை நீதவான் லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் கடற்படை பேச்சாளர் கமடோ டி.கே.பி. தசநாயக்க உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 2008ஆம் ஆண்டு வெள்ளைவேனில் கொழும்பு உள்ளிட்ட சில பகுதிகளில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு பின்னர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கின் 7வது சந்தேக நபரான முன்னாள் கடற்படை பேச்சாளர் கொமடோ டி.கே.பி. தசநாயக்க வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுவதால் அவர் இன்றும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. மருத்துவ காரணங்களின் அடிப்படையிலா அவர் நீதிமன்றத்திற்கு ஆஜராகாது இருக்கிறார் என்பது தொடர்பில் ஆராய்ந்து உறுதிப்படுத்துமாறு சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை அவர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவை நீதவான் இன்று நிராகரித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கடற்படையை சேர்ந்த ஒருவர் கொமடோ டி.கே.பி. தசநாயக்கவை கொலை செய்ய முயற்சித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்று நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.